ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக 2025 ஜூலை மாதம் 3ஆம் தேதியிலிருந்து நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசூர வேகமெடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். இந்த சனி வக்ரநிலை காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு 10இல் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பலமாக பார்த்து அற்புதமான சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். வக்ரசனி கர்மஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் என அனைத்தும் மறைந்து எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். சனி தொழில் ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு வக்ரகதியில் சுகஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள் என அனைத்தும் விலகும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியமும் மனநல ஆரோக்கியமும் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளின் மூலமாக உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான காதல் மாங்கல்யம் கூட்டாளி என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தை சனி பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பதை விட விரைவில் காதல் கைகூடி காதல் திருமணம் நடந்தேறுவது மட்டுமல்லாமல் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகள், கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் போன்றவர்களால் அனுகூல பலன்கள் நிறைவு உண்டு. நண்பர்களின் வட்டாரம் பெருகி அவர்களால் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். vakra நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் vakra சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் vakra சனியின் அமைப்பு காரணமாகவும் குருவின் அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய வருமானங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். நிதி நெருக்கடிகள் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. எனவே உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரித்தாலும் எளிதான முறையில் சமாளிக்க முடியும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சனியும் ராகுவும் சேர்க்கை பெறுவதால் பண தன வசிய யோகம் ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனியையும் ராகுவையும் தனக்காரரான குரு தனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பார்வையிடுவது அபரிவிதமான பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கும். இந்த vakra சனி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு.
குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் அருமையாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண வரவிலிருந்து கொண்டிருந்த பற்றாக்குறை இல்லாத சிறப்பு வாய்ந்த தருணங்களாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது. எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும், மனதில் மகிழ்ச்சி இனிமை பெருகும். பலமுறை முயற்சி செய்தும் நல்ல வரன் கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி நல்ல வரன் வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உத்தியோகம் ரீதியான பணிகளில் கர்மக்காரராக இருந்து கொண்டிருக்கின்ற சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணிப்பதால் மிகப்பெரிய அளவிலான பதவிகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த உத்தியோகம் ரீதியான யோக பலன்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய முயற்சியில் நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான எளிதான முறையில் காரிய வெற்றிகள் உண்டு. ஏனெனில் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றியோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி vakra நிலையில் மட்டுமில்லாமல் சனியோடு ராகுவும் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவது சிறப்பு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதிய முயற்சிகளில் தாராளமாக ஈடுபடலாம். அவற்றில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உறுதியாகவே கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பிற்காக வேலையில்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு எளிய முயற்சியில் கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உற்பத்தியை அதிகரிக்கலாம். சந்தை நிலவரங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு தக்க தருணத்தில் உங்களுக்கு கைகொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பவர்களுக்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். புகழ் பெற்ற வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களுடன் லாபகரமான புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழிலில் அபிவிருத்திகளை பெற முடியும். வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் சாதகமான அமைப்பில் சுபபலத்துடன் பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று பிரம்மாண்டமான அதீதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணிப்பதால் உங்களுடைய திறமைகளுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய புதிய தயாரிப்புகளும் சிறப்பான முன்னேற்றங்களை பெற்றுத் தரும். எனவே புதிய முயற்சிகளை தாராளமாக கலைத்துறையில் மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். அரசியல் ரீதியான பணிகளிலும் சனி மற்றும் ராகுவின் ஆதரவு அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் தொண்டர்களிடத்திலும் பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு உயரும். மேல்மட்ட தலைவர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். கூடுதல் சிறப்பு பொறுப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும்.
மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். விவசாயத் துறைக்கு முக்கியமான பொறுப்பு ஏற்கக்கூடிய செவ்வாய் உள்ளிட்ட மேலும் பல கிரகங்கள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்பதை விட அதிக அளவில் இந்த தருணத்தில் சனியும் vakra நிலையில் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற நல்ல விளைச்சல்களும் வருமானங்களும் நிறைய கிடைக்கும். மனதில் மன நிறைவும் மகிழ்ச்சியும் இனிமையும் கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்க முடியும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வீடு, புதிய வீட்டுமனை, புதிய விளைநிலம், வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஆட்சிபலத்துடன் அசூர வேகத்தில் பயணிக்கப் போகும் சனி vakra peyarchi காரணமாக யாராலும் தடுக்க முடியாத முன்னேற்றங்கள் உண்டு. இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சக்தி வாய்ந்த வேகத்துடன் பயணித்துக் கொண்டு ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் அபரிவிதமான மாறுதல்களை நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ரிஷபம் ராசிக்கு சாதகமானவராகவும் சனி திகழ்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரகதியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் திருக்கணிதத்தின்படி ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் இரட்டிப்பு தன்மையோடு தொழில்ஸ்தானத்திற்கான பலன்களையும் லாபஸ்தானத்திற்கான பலன்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பது சிறப்பு. சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்தோடு ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு பண தன வசியயோகத்தை பலமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. சனி உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் அமர்ந்து பயணிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். அவற்றில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாக அமைந்துள்ளது. இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் அசூர வேகமெடுக்கும் சனியின் காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி vakra நிலையில் அசூர வேகத்துடன் பயணிக்கிறார்.
நவக்கிரகங்களிலேயே மெதுவாக பொறுமையாக பயணிக்கக்கூடிய முதன்மையான கிரகம் என்றால் அது சனி ஒருவர் மட்டும்தான். இப்படிப்பட்டவர் தற்போது ஜீவனஸ்தானத்திற்குள் கர்மசனியாக vakra நிலையில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வது மட்டுமில்லாமல் ராகுவோடு சனி சேர்க்கை பெற்று பயணிப்பது என்பது பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த vakra நிலை காலகட்டத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை நோக்கி நகரப்போகிறார் என்பது சிறப்பு. தற்போது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக சனி அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாக செயல்படக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரனுக்கு நண்பராகவும் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல யோக பலன்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சனி திகழ்கிறார். இந்த சனி vakra நிலை காலகட்டத்தில் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய இடமான ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபாரமான அதீதமான யோக பலன்களும் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் நன்மைகளும் பணவரவுகளும் இந்த தருணங்களில் நிச்சயமாகவே உண்டு. மற்ற ராசிக்காரர்களை விட ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி குரு உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு சுபபலத்துடன் வலிமை பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் யோகபலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு குருவிற்கு அமோகமான வலிமை வாய்ந்த முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பான அம்சமாகும். இந்த தருணத்தில் சனி ஜீவனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது மட்டுமில்லாமல் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் நிச்சயமாகவே பன்மடங்கு அதிக அளவிலான கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே சக்தி வாய்ந்த அசுர வேகம் எடுக்கும் வக்ரசனியின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அதீதமான பண தன லாபங்களை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள்.